அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஒரு பெரிய டிபேட் ஓடிட்டு இருக்கு. ஸோ நானும் நினச்சேன் இதுக்கு நானும் வாய்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நானும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கார்ப்பரேட் வேலை ஒரு முப்பது வருஷம் ஒர்க் பண்ணேன். நைன்டீஸில் எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது, நான் வந்து நைன்டீஸில் எங்கே இருக்கும்போது எப்படி இருந்தது, இன்றைக்கி யங்ஸ்டர் எவ்வளோலாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத இப்போ இன்றைக்கி உள்ள இந்த இந்த மாதிரியான சேர்மன்ஸ் என்ன பேசுகிறாங்க, அவங்களுடைய திங்கிங் என்னன்றதை பொறுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டிபேட் ஆரம்பித்ததே வந்து Narayana Murthy. அவர் என்ன சொன்னார்னா, எழுபது மணி நேரம் எழுபது மணி நேரம் வாரத்துக்கு வேலை செய்யணும், அப்போ தான் வந்து நாட்டை வந்து முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து பதினொன்றரை மணி நேரம் வேலை செய்யணும். இவர் Narayana Murthy சொல்லி முடித்தார். அடுத்தது வந்து எஸ் என் சுப்பிரமணியன் வந்துட்டார். அவர் என்ன சொன்னார்னா, தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யுங்க, அப்படின்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம். ஸோ அதாவது இந்தியாவில் இப்படியெல்லாம் சொல்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து உரிமை கொடுத்து வச்சு இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் கண்டிஷனில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவ்வளோ தூரம் பதினஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சாலும் கடைசியாக வாங்குறதுக்குன்னு ஒரு ஆளுங்க இருக்காங்க. அது யார்? நம்ம நிர்மலா அம்மா. நிர்மலா அம்மா பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு முப்பது பர்சன்ட் டேக்ஸை போட்டு வாங்கி வலிக்காமல் உடம்பு வலிக்காமல் காசு கவர்மெண்ட்டுக்கு போயிடுது. இங்கே டேக்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லை, மீதம் அதாவது வாங்குற சம்பளத்தில் நூறுரூபாயில் எழுபது ரூபா தான் கைக்கு வருது. அந்த எழுபது ரூபாயை கொண்டு போய் நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா மார்க்கெட்டில் எப்படி எந்த நீங்கள் எது வாங்கினாலும் ஆன் அண்ட் ஆவரேஜாக பதினெட்டு பர்சன்ட் வந்து உங்களுக்கு டேக்ஸ். ஆல்மோஸ்ட் முப்பது ப்ளஸ் பதினெட்டு நம்ம வாங்குற சம்பளத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து எடுத்துகிட்டு போயிடுது. ம் இதில் நம்ம உழைச்சி உழைச்சி இவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் வந்து இப்போ இன்றைக்கி வந்து இன்ஃபோசிஸ் Narayana Murthy அவருடைய பேரம்பேத்திக்கு என்ன இருக்குது, அவருடைய அவருக்கு அவருடைய இன்னைக்கு அவருடைய சொத்தும் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சு எம்ப்ளாயிக்கு என்ன சொத்து இருக்குது, இல்லை இவருடைய சொத்து மதிப்பு என்ன, எம்ப்ளாயோட சொத்து மதிப்பு என்ன. அதாவது ஒரு காலத்தில் வந்து நிறைய புரட்சிகள் இருந்தது. இந்த மாதிரி வந்து ஸ்லேவ்ஸாக ட்ரீட் பண்ணி கொண்டு போனாங்கன்ட்டு நைன்டிஸ்லாம். அப்போல்லாம் வந்து நிறைய கவர்மெண்ட்டை எதிர்த்து பண்ணி இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் இருக்கிற மாதிரியே தெரியல. இப்படி எல்லாம் ஒரு கார்பரேட் லீடர்ஸ் பேசுகிறாங்க, அதை கேட்கறதுக்கு கவர்மெண்ட்டு கேட்கறதுக்கு எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லாமல் அவங்களே அவங்களே அப்படி தானே பண்ணுறாங்க. கவர்மெண்ட் நல்லா இருந்தால் தானே கார்பரேட் வந்து சரி கவர்மெண்ட் இப்படி பேசணும், நம்ம பேசினா கவர்மெண்ட் கேள்வி கேட்பாங்கன்னு. ஏன்னா கவர்மெண்ட்டும் இப்படி இருக்கிறதால இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் வந்து உண்மையிலே வந்து இன்றைக்கி உள்ள இளைஞர்கள் வந்து இந்தியாவில் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்கிறார். இந்த மாதிரி இந்த மாதிரி கம்பெனியில் வேலை செஞ்சு இவங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் Narayana Murthy யினுடைய நெட்வொர்த் என்ன, இதே எஸ் என் சுப்பிரமணியத்தோட நெட்வொர்த் என்ன? அதே கம்பெனியில் வேலை செய்கிற ஒரு எம்ப்ளாயினுடைய நெட்வொர்த் என்ன? தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்கிறவரா? அவர் சொல்கிறார், எஸ் என் சுப்பிரமணியன் சொல்கிறாரு, நானும் சண்டே கூட ஒர்க் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நீ ஒர்க் பண்ணுவப்பா சண்டே, ஏன்னா உன்னுடைய சம்பளம் அப்படி. நீ என்ன சண்டே ஒர்க் பண்ணுற, உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறியா? நீ என்ன பண்ணுவ? கூப்பிட்டு உனக்கு கீழே உள்ள நாலு பாஸுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு வார்த்தை பேசுவ, இல்லை நாலு வார்த்தை பேசுவ. அந்த நாலு பாஸ் என்ன பண்ணுவான், நாலாயிரம் பேருக்கு வேலையை கொடுப்பாங்க. அதாவது இந்த எவ்வளவு நையல் நக்காண்டி பாருங்க, ந- நக்கல் பாருங்க. How long can you stare at your wife? இந்நேரம் இந்தியாவில் உள்ள பொண்ணுங்கெல்லாம் கொதிச்சு எழுந்திருந்துருக்கணும், இந்த மாதிரி எப்படி ஒரு வந்து ஒரு கார்ப்பரேட் லீடர் பேசலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ள யங்ஸ்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ உலகத்துக்கு வெளியில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் யார் என்ன பேசுனேன்னா நம்ம வேலைக்கு போய் மாடு மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து தவிர்த்து வெளியில் கொதித்தெழுந்தாதான் இந்த மாதிரி அடுத்த நான் அடுத்த ஒரு கம்பெனி ஓனர் வந்து பேசுறதுக்கு முன்னாடி, ஒரு சேர்மனோ ஒரு எம்டியோ பேசுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணுவாங்க. ம் அதாவது சும்மா பதினஞ்சு ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் வேலை செய்யலாம், ரைட்டு. பதினஞ்சு மணி நேரம் வேலை செஞ்சு கவர்மெண்ட்லேருந்து என்ன இருக்குது? பதினஞ்சு மணி நேரம் அவன் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போக முடியுமா? இன்னைக்கு ஒரு டிராஃபிக் கண்டிஷன் என்ன? ஸோ அப்போ வந்து அவனுக்கு மீதி லைஃபுக்குன்னு நேரம் எங்கே இருக்குது? ம் இதை வந்து ஒரு கேட்டால் இது வந்து நாங்கள் வந்து ஒரு அஹ், நாடு முன்னேறும், நாடு முன்னேறும், நாடு நான் சரி முப்பது பர்சன்ட் டேக்ஸ் கொடுக்குறேன், அந்த முப்பது பர்சன்ட் கவர்மெண்ட்லேருந்து என்ன கிடைக்குது எனக்கு? எஜுகேஷன் இருக்கா இந்தியாவில்? ஹெல்த் இருக்கா? அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பே பண்ண போனால் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. நான் என்னுடைய ஹெல்த்தை பார்த்துக்கிறது நான் பணம் கட்டுறேன், அதில் பதினெட்டு பர்சன்ட் கொள்ளையடிக்கிறது. ஜிஎஸ்டின்ற கொள்ளை வந்து எதில் தான் இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, அதாவது ஜிஎஸ்டி இல்லாத ஐட்டமே கிடையாது. ஸோ இப்போ அவருடைய பேக்கேஜ் பாருங்க, சுப்பிரமணியனுடைய பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஐம்பத்தோரு கோடி ரூபாய் அவருடைய சம்பளம் பேக்கேஜ். அது பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள எம்ப்ளாயீஸினுடைய ஆவரேஜ் பண்ணால் ஐநூற்றி முப்பத்தி நாலு டைம் அதிகம் அவருடைய சம்பளம். இவ்வளோ தூரம் நீ ஐம்பத்தோரு கோடி ரூபாய் நீ இந்த அளவுக்கு சம்பளம் கொடுத்து, இல்லை பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே பதினோரு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஒர்க் ஹவர்ஸ் வாங்குறியா, சம்பளம் கொடுங்க. ஒரு காலத்தில் நைன்டிஸ்லலாம் லேபர் யூனியன், அப்போல்லாம் வந்து கம்யூனிஸ்ட்லாம் ஒரு காலத்தில், இப்போ வந்து திருப்பி கம்யூனிசம் இப்படி ஒரு சுற்று சுற்று வரும்போது மறுபடியும் ஒரு கம்யூனிசம் வரத்தான் செய்யும் இந்தியாவிலையும். அப்போல்லாம் என்னென்னா எட்டு மணி நேரத்துக்கு மேலே நானே ஒர்க் பண்ணியிருக்கேன் கம்பெனியில். எட்டு மணி நேரத்துக்குள்ள ஒர்க் பண்ணால் எட்டு மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சால் ஓட்டி கிடைக்கும். சிலப்போ கம்பெனியில் என்னைக்காவது ஒரு ஹாலிடேயில் சாட்டர்டேயில் வந்து ஹாலிடேயாக இருந்திருக்கும். அந்த அந்த ஹாலிடேஸ்க்கு ஒர்க் பண்ணோன்னா அப்போ அந்த ஒரு நாளைக்கு வந்து ச அடிஷ்னல் சேலரி கொடுப்பாங்க. இப்போ எதுவுமே கிடையாது. எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் ஆச்சு. பத்து மணி நேரத்துலேருந்து தலைவர் இன்ஃபோசிஸ் Narayana Murthy வந்து பதினொன்றரை மணி நேரம்ன்றாரு. அஹ் சுப்பிரமணியன் வந்து பதினஞ்சு மணி நேரம் வேலை செய்யுங்க. விட்டா வந்து அஹ் இங்கேயே தங்கிடுங்க, கம்பெனிலே தங்கி இங்கேயே அஹ், வேலை பாருங்க, எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் சொ- ஒரு இன்னொரு யா- யாராவது ஒரு சேர்மன் சொன்னாலும் சார், எதுக்கு உங்களுக்கு கல்யாணம், அப்படின்ட்டு. இந்த மாதிரியான ஒரு நாட்டில் இந்த மாதிரியான ஒரு லீடருங்கெல்லாம் இருந்து பேசுகிறாங்கன்னா அதை கேட்டுக்கிட்டு யங்ஸ்டர் இதை வந்து இதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணும், எல்லாரும் ரைஸ் பண்ணணும், அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஆளுங்க அடுத்த வாட்டி பேசும்போது வந்து கொஞ்சமாவது ஒரு உணர்வு பூர்வம் இருக்கும். மனிதர்களுடைய உணர்வுகளை எமோஷனல் நம்ம வந்து இப்படி பேசுகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆளுக்கு பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகரில் இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, அந்த வீட்டோட மதிப்பே பாருங்க, அவனோட குழந்தைங்க எங்கே படிக்கிறாங்க பாருங்க, உங்களுடைய குழந்தைங்க எங்கே படிக்கிறாங்கன்னு பாருங்க. இவனுங்க வந்து சொல்கிறாங்க நைன்டி ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஆர்பிஜி சேர்மன் சொல்லியிருக்கார் ஹர்ஷ் கோயங்கா, அதாவது நைன்டி ஹவர்ஸ் வீக்குன்றது ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுங்க, ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுற அளவுக்கு இப்போ உங்களோட எம்ப்ளாயி டெவலப் பண்ணுங்க, not slaves, work smart not slaves அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஒர்க் பண்ணுறது ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணணும், not slaves. விட்டால் சண்டேயும் வந்து வேலை செய்யுங்களாம் கம்பெனியில் வந்து உட்காந்துட்டு. எதுக்கு கம்ப வீட்டுக்கே போக வேண்டாமா, கம்பெனிலே அங்கேயே ஒரு ரூம் போட்டு கொடுத்துருங்க எல்லாருக்கும். அதேமாதிரி மேரிகோ சேர்மன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஹர்ஷ் மேரிவாலா சொல்லியிருக்காங்கன்னா அவங்களும் அந்த சிமிலர் வியூ சொல்லியிருக்காங்க. ஹார்ட் ஒர்க் அதுதான் சி எல்லாருமே நிறைய பேர் இருக்கும், நிறைய நிறைய சக்ஸஸ் ஆனவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி சக்ஸஸ் பண்ணிருக்காங்க. அது வந்து ஹார்ட் ஒர்க்குக்கும் ஹவர்ஸுக்கும் நம்பர் ஆஃப் ஹவர்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு ஒர்க்கை எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்மார்ட்டாக முடிச்சாங்களோ அதுதான் அவங்களோட பேஷன். ஒரு ஒர்க்கில் என்ன பேஷனில் அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு எம்ப்ளாயி வந்து பேஷனாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த கம்பெனியும் ஒரு சுச்சுவேஷன் கல்ச்சர் அது இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சேர்மனை வச்சுட்டு அந்த கம்பெனியில் கீழே உள்ள எம்ப்ளாயீஸ்லாம் எப்படி தான் ஒர்க் பண்ணுறாங்கன்னே தெரியல. ஏற்கனவே அந்த மாதிரி தான் ஒரு கம்பெனியில் ஒரு ஜாயின் பண்ணி ஆறு மாதத்துக்குள்ளேயே ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு ஆயிருக்குன்னா அவங்க பெற்றோருடைய நிலைமை என்ன? ஒரு படிக்க வச்சு ஒரு சிஏ படிக்கிறது அவ்வளோ ஈஸியாக? அந்த அளவு படிக்க வச்சு அவங்க வந்து மேலே வந்து ஜாபில் போனால் டார்ச்சர் பண்ணி சூசைட் பண்ணுறதுக்கு அளவு அவ்வளோ தூரம் ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷரில் கொண்டு வந்துட்டு. ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கும். இதை வந்து கேட்கறதுக்கு கேட்கறதுக்கே ஆள் இல்லை. ஒரு சைடு வந்து பாலிடிக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைரக்ஷனில் போயிட்டு இருக்கு, இன்னொரு சைடு ஒரு பக்கம் இருக்கிற கவர்மெண்ட் பப்ளிக்கை லூட் பண்ணுறாங்க, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்பரேட் கம்பெனிஸ் லூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இன்னைக்கு கம்பெனியில் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் இன்னைக்கு மொபைல் இருக்குது, லேப்டாப் இருக்குது, மெயில் இருக்குது. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக பார்த்தா பதினஞ்சு மணி நேரம் மணி நேரத்துக்கு மேலே மெனி எம் கார்பரேட் எம்ப்ளாயிஸை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேலே தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை வந்து அவர் லீகலைஸ் பண்ணலான்னு பார்க்குறாரு. அப்புறம் வந்து பதினஞ்சு மணி நேரம் முடிஞ்சுன்னா அப்போ மறுபடியும் ராத்திரி படுக்கும் போது கூட மெயில் ஏதாவது ஒர்க் பண்ணணும்னா திருப்பி எழுந்துச்சு உட்காந்து ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷனை கொண்டு போயிடுவாங்க இந்த மாதிரி ஆளுங்கள்லாம். இதில் பார்த்தீங்கன்னா ராஜீவ் பஜாஜ் அவர் கிளியராக சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு, let let it start from top, ம் மேலேருந்து இதை பார்ப்போம், அதுதான் வந்து ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் அப்படின்னு சொன்னார். தென் அதுக்கப்புறம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் ஃபர்தர் டவுன்ல.
நீங்கள் உங்களுக்கு இறங்குனா, அதாவது அவர் எஸ் என் சுப்பிரமணியன் வந்து அவர் எல்லாமே ஃப்ரீ. எங்கே போனாலும் five star hotel, seven star ஹோட்டலில் தங்குவார், பிஸ்னஸ் கிளாஸில் ட்ராவல் பண்ணுவார். இறங்குனா ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்தால் டாக்ஸி வெயிட் பண்ணோம், கார் வெயிட் பண்ணோம், வீட்டுக்கு போவார். வீட்டில் இருக்கிற போ அத்தனை பொருளுக்கும் கம்பெனியில் ஃப்ரீயில் வரும், இல்லைன்னா அவங்களோட பேக்கேஜில் இருக்கும். அந்த மாதிரியா இருக்குது மற்ற எம்ப்ளாயீஸ்க்கு. இந்த மாதிரி ஒரு மேனேஜிங் டைரக்டர்லாம் வந்து நிச்சயமாக அந்த கம்பெனியில் உள்ளவங்க எல்லாரும் அப்ஜெக்ஷன் பண்ணணும், இதை வந்து ரைஸ் பண்ணணும். இதுக்கு முதல்ல ஆரம்பித்ததே வந்து Narayana Murthy. இவங்களுக்கெல்லாம் வயசானதுக்கப்புறம் ஏதாவது குழம்பி போச்சான்னு தெரியல. இதை சப்போர்ட் பண்ணணும் ஓலா பவிஷ் அகர்வால், அவர் ஒருத்தவர். அவர் இன்வெஸ்டர் பணத்தை வச்சுக்கிட்டு நல்லா ஸ்டார்ட் அப் கம்பெனியை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அவர் கம்பெனியில் மொத்தம் மொத்தத்தில் ஒரு சிஏ ஒரு எம்ப்ளாயி ஒரு சீனியர் லெவல்லையோ மிடில் மேனேஜ்மெண்ட்லேயோ ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து இந்த கம்பெனியில் வேலை செய்ய முடியுமா, என்னை நாளைக்கு என்னைக்கு கூப்பிட்டு என்ன சொல்லுவாப்புல, நாளைக்கு என்னைக்கு வெளியில் வீட்டு வெளியில் அனுப்புவாப்புல, அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் கம்பெனி ரன் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவன் பதினஞ்சு மணி நேரம் பன்னெண்டரை மணி நேரம் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு ம் உங்களுடைய அவங்களுடைய லைஃபவே வந்து தொலைக்கிற அளவுக்கு எதிர்பார்க்கணும்னா இது வந்து நிச்சயமாக இது ஒரு இந்தியா வந்து ஒரு ரெண்டு சைடும், அதாவது ஒரு பக்கம் கவர்மெண்ட்டும் இப்படி லூட் பண்ணுறாங்க, இன்னொரு சைடு வந்து இந்த மாதிரி கார்பரேட் எங்கே வேலை செய்கிறோமோ அவங்களும் லூட் பண்ணால் ஜனங்களுடைய மனிதருடைய ஒர்க் லைஃப் பேலன்ஸ் என்ன ஆகும்? வேலை செய் வேலை செய்கிறதுக்கு எதுக்கு? சம்பாதிக்கிறது தான் வேலை செய்கிறாங்க. ம் அது லைஃபே இல்லாமல் ஒன்லி சம்பாதிச்ச மட்டும் என்ன பண்ண முடியும்? அதுக்கு தகுந்த சேலரி இருக்குது, அதுவும் கிடையாது. இன்னைக்கு கோவிடுக்கு அப்புறம் கார்பரேட் கம்பெனியெல்லாம் அவ்வளோ சம்பாதிச்சாங்க. கோவிட் பீரியட் ஆகட்டும், கோவிட் முடிஞ்சதுக்கப்புறம் கம்பெனியோட ப்ராஃபிட்டபிலிட்டிக்கும் கம்பெனி கொடுத்த சேலரிக்கும் என்ன ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி ஒவ்வொரு கம்பெனி பதினஞ்சுலேருந்து பதினெட்டு இருபது பர்சன்ட் வரைக்கும் ப்ராஃபிட்டபிலிட்டி பண்ணியிருக்காங்க. ஆனால் salary increase five to seven percent தான் சேலரி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே வந்து சில கம்பெனிலாம் வந்து அதையும் வந்து ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் சொல்லிட்டு. ஸோ இந்தியா வந்து ஒரு மீண்டும் ஒரு புரட்சி வெடிக்கத்தான் செய்யணும். இது வந்து இப்படியே போச்சுன்னா இந்த வந்து ஒரு நாட்டில் வந்து ஒரு நிலைமை ஒரு சரியான சூழ்நிலை போகுதா அப்படின்றது தெரியல. இதில் ஒரே ஒரு அட்லீஸ்ட் தீபிகா படுகோனே வந்து நிச்சயமாக அவங்கள வந்து ஒரு இவ்வளோ ஒரு டேரிங்கான ஒரு ட்வீட்டை போட்டதுக்கு வந்து எல்லாரும் பாசிட்டிவாக அதை கைத்தட்டி வணங்கணும் அவங்கள. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சீனியர் லெவலில் இருக்கிற ஆளுங்க பேசலாமா, சச் எ ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாமா? பீப்புளோட மென்டல் ஹெல்த் வந்து matters more than anything else அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக தீபிகா படுகோனேக்கு என் சைடுலேருந்தும் இந்த வியூவர்ஸ் சைடுலேருந்தும் நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும். என் அன் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you very much.